திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில் இரண்டு கிராமங்களில் வெள்ளத்தினால் தரைப்பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், தற்பொழுது பாதிக்கப்பட்டுள்ள இந்த மக்களுக்கான நடவடிக்கை அங்கு என்னென்ன எடுக்கப்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் வந்து புயல் காரணமாக தற்பொழுது தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. பரவலான இந்த மழையில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து அதிகபட்ச மழையாக பள்ளிப்பட்டு பகுதியில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியுள்ளது. திருத்தணி அருகில் வந்து பகுதியில் வந்து தொடர்ச்சியான இரவு முதல் தற்போது வரை வந்து சாரல் மழை வந்து பெய்து வருகிறது. அருகில் உள்ள ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து பெய்த ஒரு மழையின் காரணமாக அந்த பகுதியிலிருந்து பாலாற்றில் வந்து வரும் தண்ணீர் வந்து ஆஹ் திருத்தணி அருகில் உள்ள திருவாலங்காடு ஆஹ் கொசத்தலை ஆற்று பகுதியில் வந்து மழை நீர் வந்து அந்த தண்ணீர் வந்து கலக்கிறது. அந்த வெள்ளை தண்ணீர் வந்து பாலாற்றில் வந்து வரும் கலக்கும் தண்ணீர் வந்து எல்விபுரம், குப்பம் கண்டிகை போன்ற பகுதியில் வந்து தரைப்பாலத்தை மீறி வந்து மூன்று அடிக்கு மேல் வந்து தண்ணீர் சென்று கொண்டிருந்தது. தற்போது அந்த தரைப்பாலங்கள் வந்து இரண்டு தரைப்பாலங்களும் எல்விபுரம், குப்பம் கண்டிகை ஆகிய இரண்டு பகுதியில் உள்ள தரைப்பாலங்களும் வந்து தண்ணீரை முழுவதுமாக மூழ்கி அந்த தரைப்பாலங்கள் வந்து முழுவதுமாக அடித்து செல்லப்பட்டுள்ளது. தற்போது இந்த இரண்டு கிராமத்திற்கும் இணைக்கக்கூடிய இருபது கிராம மக்கள் வந்து இந்த போக்குவரத்து பகுதியை இந்த பகுதியை வந்து பயன்படுத்த முடியாத, தரைப்பாலத்தை பயன்படுத்த முடியாத அளவிற்கு தரைப்பாலத்திற்கு மூழ்கி அடித்து தண்ணீர் செல்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனால் வந்து அன்றாட தேவைகளுக்காக மருத்துவமனைகளுக்கு வருபவர்களும் கூலி வேலை செய்பவர்களும் விவசாய பணிகளுக்கு செல்பவர்களும் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வந்து இவர்கள் அந்த பகுதியில் உள்ள இருபது கிராம மக்கள் வந்து செல்ல வேண்டும் என்றால் திருவள்ளூர் பகுதியை சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் வந்து சுற்றி தான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வந்து இந்த தரைப்பாலத்திற்கு மேலே தண்ணீர் செல்லும் பகுதியின் காரணமாக இன்று அதிகாலை முதல் வந்து இந்த திருவாலங்காடு போலீசார் வந்து இரண்டு பகுதியிலும் வந்து போக்குவரத்தை தடை செய்து பேரிகார்டை அமைத்துள்ளனர். இதனை மீறி சில பொதுமக்கள், அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து தண்ணீரை காண வேண்டும், தரைப்பாலத்தை மூழ்கடித்து செல்லக்கூடிய தண்ணீரை பார்க்க வேண்டும் என்று ஆர்வத்து மிகுதியாக அந்த பகுதியில் குவிந்து வருகிறார்கள். மேலும் வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து இந்த பகுதியில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள், இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். மேலும் வந்து தண்ணீர் அதிகப்படியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து முன்னெச்சரிக்கையும் வருவாய்த்துறையினர் செய்யவில்லை என்றும் இந்த பகுதியில் மக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் வந்து இந்த பகுதி இருபது கிராம மக்களின் அன்றாட வாழ்க்கை சூழ்நிலை வந்து பாதிப்படைந்துள்ளது, தரைப்பாலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது என்பதனை உடனடியாக வந்து இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு உரிய முறையில் வந்து முப்பது ஆண்டு கால கோரிக்கையை வந்து தரைப்பாலத்திற்கு வந்து மேம்பாலமாக கட்டித்தர வேண்டும் என்று எல்விபுரம் மக்களும் குப்பம் கண்டிகை மக்களும் வந்து அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். ராம்குமார்.
வினோத்குமார், தகவலுக்கு நன்றி.